அந்த ஆண் யானையை விட்டு காலால அந்த குழந்தைகளுடைய தலையை மிதிக்கிறது. வாள் எடுத்து தன்னுடைய தொடையில ஒரு பகுதியை சதையை அறுத்து கழுகுக்கு உணவாக கொடுத்த அந்த இரண்டு சிறுவர்களுக்கும் மரண தண்டனை விதிக்கிறார். செய்தியை அருளும் பகையும் என்கிற தலைப்புல. இது சோழ மன்னனுக்கும் மலையமான் திருமுடிக்காரி அவர்களுக்கும் நடக்கும் ஒரு போர்க்களத்தில் நடக்கும் ஒரு காட்சி தான். எப்பவுமே சண்டைன்னு வந்துருச்சுன்னா ஒரு நாடு வெற்றி பெறுவதும் ஒரு நாடு தோற்கிறதும் அது தவிர்க்க முடியாத ஒண்ணு. அப்படித்தான் மலையமான் திருமுடிக்காரிகள் களத்தில் இறக்கிறார். கடையேழு வள்ளல்களில் ஒருவரான மலையமான் திருமுடிக்காரி சோழ நாட்டினிடம் சண்டையிடும் போதுதான் இறக்கிறார். சோழ நாட்டின் மன்னன் கிள்ளி வளவன். இந்த கிள்ளி வளவன் வெற்றி பெற்ற உடனேயே என்ன ஆயிருங்க, மலையமான் திருமுடிக்காரியுடைய நாடு சோழ நாட்டுக்கு சொந்தமாயிரும். இது இயல்பு. ஆனா இந்த கிள்ளி வளவன் என்ன செஞ்சிடறாருன்னா, அது வரைக்கும் நடந்தது அறம். இருவரும் களத்தில் ஒருவருக்கு ஒருவர் சண்டையிட்டு கொண்ட வரைக்கும் அறம். எங்கு பிழை நடக்கிறதுன்னு பாருங்க. மலையமான் திருமுடிக்காரியோடைய இரண்டு மகன்களை சிறை பிடிச்சிட்டு வந்துடுறார். சின்னஞ்சிறு பசங்க, சின்னஞ்சிறு பாலகர்களை சிறாருன்னு சொல்றாங்க. சிறை எடுத்துட்டு வந்துடுறார். சிறை எடுத்துட்டு வந்ததோட மட்டும் இல்லாம மக்களெல்லாம் கூடியிருக்கும் மாபெரும் அரங்கமா, அந்த அரங்கத்தின் மக்களின் முன்னாடி வைத்து அந்த இரண்டு சிறுவர்களுக்கும் மரண தண்டனை விதிக்கிறார். எவ்வளவு பெரிய பிழை பாருங்க. இது நியாயமா? அது எப்பேற்பட்ட மரண தண்டனைங்க? பட்டத்து களிறு யானை. களிறு என்பது அழகிய தமிழ் சொல். இன்னைக்கு அதனுடைய திரிபு யானைன்னு நம்ம சொல்றோம். அந்த களிரை விட்டு, களிறுன்னா ஆண் யானைங்க, அந்த ஆண் யானையை விட்டு காலால அந்த குழந்தைகளுடைய தலையை மிதிக்கிறது. சிந்திச்சு பாருங்க, குழந்தைகளுக்கு இப்படி ஒரு தண்டனை கொடுக்கலாமா? கிள்ளி வளவன் கொடுக்கிறார், கொடுக்க போறார், கொடுக்கல, கொடுக்க போறார். தண்டனையை அறிவிச்சிட்டார், அதற்கு ஒரு நாளையும் குறிச்சிட்டார். ஆனா இது அறமற்ற செயல்னு யார் சொல்றது? யாராவது சொல்லணும் இல்ல. அதை சொல்ல வருகிறார் கோவூர் கிழார் அவர்கள், மிகச்சிறந்த புலவர். இந்த கோவூர் கிழார் அவர்கள் தான் மலையமான் திருமுடிக்காரிக்கும் நண்பன், கிள்ளி வளவனுக்கு ஆசான். சோழ நாட்டை ஆட்சி செய்யும் கிள்ளி வளவன் மன்னனுக்கு ஆசான். இது எங்க சொல்றாருங்கிறதான் சிறப்புங்க. இங்கதான் பகை அருளாக மாறுகிறது. ரெண்டு பேரும் போர்க்களத்தில் சண்டையிட்டு கொண்டது பகையின் காரணமாக. அந்த பகையின் காரணமாக தவறு செய்ய போகிறார். அருளாக மாறக்கூடிய இடமாக இதுதான் நாம் பார்க்க வேண்டும். எப்படி நடக்குது பாருங்க அந்த காட்சி. பெரிய அரங்கத்துல அப்படி கூடி நிற்கிறாங்க மக்கள். மிகப்பெரிய ஒரு அரங்கம். எவ்வளவு பெருசுன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் மாதிரி வச்சுக்கோங்களேன். அப்படி வச்சுக்கோங்க, ஒரு கற்பனை அப்படி வச்சுக்கோங்க. மக்கள்லாம் அப்படி கூடி இருக்காங்க.
களிர் வந்துகிட்டு இருக்குது. எதுக்கு? குழந்தையை மிதிக்க. களிர் அப்படியே வருகிறது. இப்ப இந்த இடத்துல தான் வந்து இந்த கோவூர் கிழார் அவர்கள் மன்னன் முன்னாடி இந்த தண்டனை நிறைவேற போகிறது. கோவூர் கிழார் அவர்கள் அந்த மன்னனை அருளாக மாற்றக்கூடிய ஒரு பாடலை பாடுகிறார். அதுதான் புறநானூற்றுல அருளும் பகையும் என்கின்ற தலைப்பிலே இருக்கிறது. இந்த பாடலினுடைய வரி மட்டும் நான் சொல்றேன் பாருங்க. பாடியவர் புலவர் கோவூர் கிழார் அவர்கள். நீயே புறாவின் அல்லல் அன்றியும் பிறவும் இடுக்கண் பலவும் விடுத்தோன் மருகனை இவரே புலல் உழுது இவரே புலலுழுது உண்மார் புன்கண் அஞ்சி தமது பகுத்து உண்ணும் தன்னிலால் வாழ்நார் களிறுகண்டு அமுவும் அழால் மறந்த புன்றலை சிறார் மன்று மருண்டு நோக்கி விருந்தீர் புன்கான் நோவுடையார் கேட்டாய் யாயின் கேட்டானை யாயின் நீ வேட்டுவது செய்யுமே அப்படிங்கிற இந்த பாடல் வரி. இது என்ன விளக்கம் தருதுன்னா, கிள்ளி வளவா, நீ எப்பேற்பட்ட மரபை சார்ந்தவர் தெரியுமா? ஒரு முறை உனது மூதாதையர், சோழ நாட்டினுடைய மூதாதையர் சிபி சக்கரவர்த்தி அவர்கள். இந்த சிபி சக்கரவர்த்தி பத்தி நம்ம தனியா பார்க்கலாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மன்னர்களில் இவரும் ஒருவர். அந்த சிபி சக்கரவர்த்தி என்ன செஞ்சாராம், ஒரு முறை கழுகு அதனுடைய உணவுக்காக புறாவை துரத்திட்டு வந்திருக்குது. புறா வந்து சிபி சக்கரவர்த்தியிடம் தஞ்சம் புகுந்துருச்சு. கழுகுக்கு உணவு வேணும்ல. அப்ப இவர் சிபி சக்கரவர்த்தி என்ன பண்ணாராம், ஒரு வாள் எடுத்து தன்னுடைய தொடையில ஒரு பகுதியை சதையை அறுத்து கழுகுக்கு உணவாக கொடுத்த மரபில் வந்தவன் நீ. எப்பேற்பட்ட மரபில் வந்தவன்? எதற்கும் அஞ்சாத, எதை கண்டும் தயங்காத, அறநெறி மீறாத மரபில் வந்தவன் நீ. சோழ மன்னன் கிள்ளி வளவனை பார்த்து சொல்றாரு, அந்த மரபில் வந்தவன் நீ களத்தில் சண்டையிட்டீங்க. மலையமான் திருமுடிக்காரிக்கும் உனக்கும் சண்டை வந்தது, நீ வெற்றி பெற்றாய். ஏன் திருமுடிக்காரியின் குழந்தையை நீ சிறையெடுத்தாய்? அந்த குழந்தைகள் பாரு, தனக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, ஆனா அழுதுகிட்டு இருந்துச்சுங்க. களிர பார்த்தோன்ன மகிழ்ச்சியில் சிரிக்கிறாங்க. ஏன்? அவர்கள் புலல் உழுது அப்படின்னாங்க, விவசாயம்னு ஒரு பொருள் இருக்கு. அதாவது விவசாயத்தை உழுது, இவர்கள் மலைவாழ் மக்களாக இருந்தாலும் கூட விவசாயத்தை உழவு செய்து அதை உண்டு வாழ்பவர்கள். அப்படி அந்த விவசாயத்தை உழுது அந்த நெற்பயிர்களை எல்லாம் தூத்துவதுன்னு சொல்லுவாங்க. இப்படி தூத்துவாங்க. அதற்கு முன்னாடி யானை விட்டு இப்படி ஒரு வட்டமா வச்சு மிதிப்பாங்க அந்த நெற்பயிர்கள் எல்லாம்.
யானையை வச்சு, அதுக்கு களிறுன்னு பேருங்க. அப்ப இவங்களுடைய அந்த களிரை வச்சு மிதிக்கும் போது அந்த களிறு கூட சந்தோஷமாக இந்த சிறுவர்கள் விளையாடுவார்கள். சுத்தி இருக்கிற மக்கள் எல்லாம் அதை வேடிக்கை பார்ப்பாங்களாம் இந்த களிரை வச்சு மிதிக்கிறனால. அப்பேற்பட்ட மரபில் வந்தவர்கள் இவர்கள். அதனாலதான் இவர்களுக்கு நீ கொடுத்த தண்டனையை மறந்துட்டு அந்த களிரை பார்த்த மகிழ்ச்சியில் இவர்கள் சிரிக்கிறார்கள், சின்னஞ்சிறு சிறார்கள். இவரைக்கு நீ தண்டனை கொடுப்பது சரியல்ல. அப்பேற்பட்ட மரபில் தோன்றிய நீ இவர்களுக்கு தண்டனை கொடுக்க கூடாது என்று யார் சொல்கிறார்? ஒரு சிறந்த கல்வியை கற்றுக்கொண்ட கோவூர் கிழார் அவர்கள் சொல்லுகிறார். அப்படி சொல்லிட்டு அந்த அடுத்த வரி சொல்றதாங்க டாப்பு. இவ்வளவும் சொல்லிட்டாரு. நான் சொல்லிட்டேன்ப்பா, இந்த நாட்டுக்கும் மலையமான் நாட்டுக்கும் இப்ப நீதான் மன்னன். அந்த நாட்டினுடைய ஒரு குடிமக்களாக இருக்கக்கூடிய ஒருவனுக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை தான் நீ கொடுக்கணும். நீயே இப்படி தவறு செய்யலாமான்னு கேட்ட உடனே கிள்ளி வளவன் அப்படியே தான் செய்த பிழையை எண்ணி வருந்தி ஓடி வந்து கோவூர் கிழார் அவர்களை கட்டி பிடித்து என்னை பொறுத்தருள வேண்டும் என்று கேட்கிறார். இங்குதான் அருள் அருளாக மாறுகிறது. பகை முடிந்து பொறுத்தருளுகன்னா மன்னிப்பு கேட்கறதுங்க. இன்னைக்கு நம்ம மன்னிப்புங்கிறோம் இல்லைங்களா, பொறுத்தருளுகன்னா மன்னிப்பு கேட்கறது. அப்படி அந்த கோவூர் கிழார்கிட்ட பொறுத்தருளுகர் என்று சொன்னா அப்ப சொல்றாரு, அந்த குழந்தைகளை விடுவின்னு விடுவிச்சிடுறாருங்க. அதற்கப்புறம் அந்த கிள்ளி வளவன் செய்யறாரு பாருங்க. உன் தந்தையை நான் கொன்று விட்டேன் களத்தில், இனிமேல் உனக்கு நான் தந்தை, உனக்கு என்ன வேணுமோ எல்லாம் நான் செய்யறேன், உன் நாடு உனக்குத்தான் அப்படின்னு சொல்லி அந்த நாட்டையும் கொடுத்து அந்த நாட்டுக்கு காவல்காரனாக மாறுகிறார். இதுதான் சிறப்புங்க. ஒரு நாட்டை வெற்றி கொண்டவனையே காவல்காரனாக மாற்றிய சிறப்பு நம்ம இலக்கியத்துக்கு உண்டு. பாருங்களேன், ஒரு காவல்காரனையே ஒரு மன்னனை காவல்காரனை மாற்றுறது அவ்வளவு சுலபம்னு நினைச்சீங்களா? மாற்றுகிறார். அப்படி மாற்றி இதை விட சிறப்பு என்னன்னா, இன்னைக்கு நிறைய கல்வெட்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மலையமான் திருமுடிக்காரி ஆட்சி செய்த நாடு வந்து பாத்தீங்கன்னா திருக்கோவிலூர்னு இன்னைக்கு பதிவு ரெக்கார்டு பண்ணியிருக்காங்க. அந்த பகுதியில் நிறைய கல்வெட்டு எடுத்துக்காங்க. ராஜேந்திரன் சோழன் அங்குதான் வளர்ந்ததாகவும் அவருடைய பாட்டி மலையமான் திருமுடிக்காரியினுடைய அந்த வழித்தோன்றலில் வந்தவர்கள் என்றும் குறிப்பிருக்கு. அப்படி ஒரு நாட்டுக்கு காவல்காரனாகவும் மாறியது மட்டும் இல்லாமல் அதை ஒரு உறவாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கு கல்விதான் துணையாகிறது. இங்கே நாம் கல்வியைத்தான் பார்க்க வேண்டும். அந்த கல்வியை கற்றுக்கொண்ட கிள்ளிவளவனும் கல்வியை கற்றுக்கொண்டதனால் தான் புரிந்தது. நான் இப்போ ஒண்ணு சொல்றேன், உங்களுக்கு புரியும்னா எப்படி புரியுங்க? கல்வியை நீங்கள் கற்றிருந்தால் தானே புரிய வைக்க முடியும்.
அதுபோல் நம் இலக்கியம் எது அறம் எது அறமில்லை, நீ தவறு செய்யும் பொழுது உன்னை தட்டியும் கேட்டிருக்கிறது, சரியான வழிகளையும் காட்டியிருக்கிறது. இதுதான் நமது இலக்கியத்தின் சிறப்பு. இது போன்ற செய்திகளை நீங்கள் மேலும் கேட்பதற்கு எங்கள் சேனலோட இணைந்திருங்கள். எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. உங்க பொன்னான கருத்துக்களை கொடுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.